கடுமையான மழை பொழிவு மற்றும் கருமேகம் சூழ்ந்து பலத்த காற்றுடன் கூடிய கனமழையை தான் நம்ம பார்க்க போறோம். இன்றைக்கு இரவு நேரங்கள், அதே போல நாளைக்கு இரவு நேரங்களிலும் மிக கடுமையான மழை பொழிவு காத்திருக்கு. மறக்காம நண்பர்களே நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையை பெற்றுக்கொள்ளுங்க. மழைக்கான அறிகுறியே இல்லை. வெயிலுடைய தாக்கம் ரொம்ப கடுமையா இருக்கு. ரொம்ப ஒரு மோசமான வெயில் பொறுத்த வரைக்கும் பதிவாகிட்டு இருக்கு. இந்த நேரத்துல எப்படிங்க மழை வரும் அப்படின்னு சொல்லி பலரும் யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்களா? கண்டிப்பா மழை உண்டு. இன்றைக்கும் நாளைக்கும் இரவு நேரங்கள்ல பலத்த மழை உண்டு. ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம், நேற்றைக்கு இரவு நேரங்கள்ல திருவண்ணாமலை மாவட்டம், அப்புறம் விழுப்புரம் மாவட்டத்துல சில இடங்கள், செங்கல்பட்டு மாவட்டத்துல சில இடங்கள்ல பரவலாக நமக்கு மழை வந்து இரவு நேரங்கள்ல பதிவாச்சு. குறிப்பாக மரக்காணம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், அதுக்கப்புறம் நம்ம திண்டிவனம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் இரவு நேரங்கள்ல மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாயிருக்கிறத பார்க்க முடிகிறது. நேற்றைக்கு இரவு நேரங்களிலும் நல்ல ஒரு பரவலான கனமழை வட தமிழக உள் மாவட்டங்கள் கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருவண்ணாமலை, திருப்பத்தூர் போன்ற மாவட்டத்துல எல்லா இடத்துலையும் மழை வரலனா கூட சில இடத்துல பரவலாக இரவு 9 மணிக்கு பிறகு, சரியாக சொல்லணும் அப்படின்னா நேற்றைக்கு வந்து இரவு நேரங்கள் 9 மணியிலிருந்து நள்ளிரவு 12 மணி வரை இந்த நேரங்களுக்குள்ள பரவலாக மழை பொழிவு உள் மாவட்டத்திலும் கடலோர மாவட்டத்திலும் எல்லா இடத்துலையும் கிடையாது, சில இடத்துல மட்டும் மழை பொறுத்தவரை பதிவாகியிருக்கு வட தமிழ்நாட்டில். தொடர்ந்து இன்றைக்கும் மழையினுடைய தீவிரத்தை நம்ம பார்க்க முடியும். வெயிலுடைய தாக்கம் காஞ்சிபுரம், திருவள்ளூர், சென்னை மற்றும் செங்கல்பட்டுல ரொம்ப அதிகமாக வந்து பதிவாகிட்டு இருக்கு அப்படின்னு நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தீங்க. கனமழை காத்திருக்கு. மழையெல்லாம் வராதுங்க, அதெல்லாம் சும்மாங்க அப்படின்னு சொல்லி மட்டும் அசாதாரணமா இருந்துடாதீங்க. ஏன்னா எல்லா இடங்களுக்குமே நமக்கு மிக தீவிரமான மழை காத்திருக்கு. சென்னை உட்பட பலத்த மழை வந்து பதிவாகும். ஒன்று, இன்றைக்கு இரவு நேரங்களில் மழையினுடைய தீவிரம் கணிசமாக அதிகரிக்கும். நாளை வரைக்கும் நமக்கு மழை இருக்கு. இன்று இரவு அல்லது நாளை இரவுக்குள்ள தீவிரமான மழை பொழிவு காற்றுடன் கூடிய கனமழைங்கிறது கொட்டி தீர்த்துரும். ஆகவே சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்கள்லாம் சற்று உஷாராகவே இருந்துக்கோங்க. அதுக்கப்புறமா திருவண்ணாமலை, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, கிருஷ்ணகிரி, தருமபுரி உள்ளிட்ட மாவட்டங்களிலும் ஒரு சில இடங்களில் பரவலாக கனமழை, இடியுடன் கூடிய மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாக ஆரம்பிக்கும். மிக கனமழை கிடையாது, கனமழை மட்டும் எதிர்பார்க்கலாம். சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடுல பொதுவாக வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். காற்றின் வேகம் கணிசமாக மாலை நேரங்களில் அதிகரித்து காணப்படும். மழை பொழிவுகள் பகுதியாக பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி, காரைக்கால், கள்ளக்குறிச்சியில் வெயிலின் தாக்கம் பகல்ல அதிகமாக இருக்கும். மாலை நேரங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமாகவும் பகுதியான மழை பொழிவு கள்ளக்குறிச்சி மற்றும் விழுப்புரம் மாவட்டத்தில் ஏதாச்சும் ஒரு சில பகுதிகளில் பரவலாக நமக்கு மழையானது எதிர்பார்க்க முடியும். அதுக்கப்புறம் இந்த பகுதிகளுக்கு நம்ம மழை பொழிவை பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனா இப்போ நமக்கு வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கு ஒரு மழை காத்திருக்குங்க. ஜூன் 21ஆம் தேதி முதல் மிக கடுமையான மழை பொழிவு, வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கு மழை பொழிவு எங்க வரப்போகுது அப்படின்னா, நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டத்தில் இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய கடைசி 9 தேதிகள் அல்லது 10 தேதிகள் வரைக்கும் மிக கடுமையான மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாகும். இது ஏதோ சாதாரண மழை அப்படின்னு நினைக்காதீங்க. ஏன்னா இந்த ஜூன் வந்ததுலேருந்து பெரிதளவில் ரெட் அலர்ட் எதுவும் கொடுக்கப்படலை. ஆனால் இப்போ கொடுத்துடலாம். நிச்சயமா நமக்கு ஜூன் 21ஆம் தேதியிலிருந்து ரெட் அலர்ட் அப்படிங்கிறது நீலகிரி, கோவை, தேனி மற்றும் தென்காசி மாவட்டத்திற்கு உறுதியாக நம்ம கொடுக்க முடியும். ஏன்னா மழை பொழிவு இந்த கடைசி 10 நாட்கள் ரொம்ப தீவிரமாக இருக்கும். அதனால தேனி மக்கள், தென்காசி மக்கள் என்னப்பா மழை ரொம்ப குறைவா இருக்கே அப்படின்னு சொல்லி கவலைப்படாதீங்க. ஏன்னா ஒவ்வொரு தென்மேற்கு பருவமழையிலையும் அதிகமான மழை கிடைக்கக்கூடிய மாவட்டங்கள் தேனி, தென்காசி. ஆனா அங்க வந்து இப்போ மழையினுடைய தீவிரம் சற்று குறைவாகவும் அவ்வப்போது மட்டுமே நமக்கு மழை பொழிவு வந்து பதிவாகிட்டு இருக்கு. இது எல்லாமே முடிவுக்கு வரும். இந்த மாதத்தினுடைய கடைசி 10 தேதிகள் மிக கடுமையான வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கு நமக்கு மழை காத்திருக்கு. அதனால இந்த சுற்றுலா போகிறவர்கள், தேனி மாவட்டங்கள், தென்காசி மாவட்டங்கள் இதெல்லாம் சுற்றுலா போகிறவங்க இந்த கடைசி 10 நாளை தயவு செஞ்சு தவிர்த்துருங்க. இந்த ஜூன் 21லேருந்து போகாதீங்க. குற்றாலம் போன்ற அருவிகள், அதுக்கப்புறம் கோயம்புத்தூர், நீலகிரி, இன்னும் என்னென்ன அருவிகள் இருக்கோ எந்த அருவிக்கும் தயவு செஞ்சு ஜூன் 20க்கு அப்புறம் போகாதீங்க அப்படிங்கிறத ரொம்ப கனிவாக நம்ம கேட்டுக்கிறோம். ஏன்னா அந்த அளவுக்கு மழையினுடைய தீவிரம் அங்கே ரொம்ப மோசமாக இருக்க போகுது இந்த மாதம் கடைசி 10 தேதிகளில். இப்போ நமக்கு வந்து பரவலான மழை, சாரல் மழை மற்றும் மிதமான மழையாக இருக்கலாம். அதுக்கப்புறம் நமக்கு வெள்ளப்பெருக்கு ஏற்படக்கூடிய மழையை தான் நம்ம பார்க்க போகிறோம். தென் மாவட்டங்கள் மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி உள்ளிட்ட மாவட்டங்களில் பெரும்பாலான பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டம். ஒரு சில இடங்களில் பரவலாக நமக்கு லேசானது முதல் மிதமான மழைங்கிறது தென் மாவட்டங்களோட இருக்கு. ஏன்னா மதுரை மாவட்டங்கள் பகல்ல வெயில் கொளுத்தினாலும் மாலை அல்லது இரவு நேரத்தில் பகுதியான மழை ஆங்காங்கே பதிவாக வாய்ப்பு. தென் மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் அங்கொன்றும் இங்கொன்றுமாக நமக்கு மழை இருக்கும். ஆனால் எல்லா இடங்களிலும் மழையை நம்ம பார்க்க முடியாது. அதே போல தான் டெல்டா பகுதிகளும் தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டையில் பகலில் வெயிலின் தாக்கம் அதிகரிக்கும். மாலையில் வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நண்பர்களே, நீங்க எல்லாருமே மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையை பெற்றுக்கொள்ளுங்க.